உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னாக்க, பாதோட்டத்தில் வந்து வைரஸ் அதிகமாகிருச்சு. நம்ம பக்கத்தூர் தான். அவர் பேர் பிரசாந்த். அவர் 30 சென்ட் வச்சுருக்காரு பாச்செடி. நம்ம விதை வாங்கி கொடுத்தா எல்லாம் பண்ணிக்கிட்டு வரோம். இருந்தாலும் வைரஸ் தாக்கத்தில் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னார். போய் பார்த்தோம், அங்கே இருக்க வைரஸை பாருங்கள். இந்த வைரஸ் இருந்தாலே நமக்கு வந்து மகசூல் குறையும். பாருங்கள், வைரஸை பாருங்கள். இதுக்கு என்னென்ன மருந்து என்னென்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு மருந்து வந்து பேசர் ஒரு டாங்குக்கு வந்து 12 கிராமு, 12 கிராம் ஒரு பாக்கெட் 25 கிராமு. நல்லா பொறுமையாக கேளுங்க. பேசரு ஒரு பாக்கெட்டு வந்து 25 கிராமு, ரெண்டு டாங்கு கரைச்சிக்கலாம். ஒரு டாங்கு 12 கிராமு. அந்த ஊற்றுற பாருங்கள், அது பேசர் பவுட்ரு. இது வந்து ஆன்லைன்டிங் வந்து 19 19. ஒரு டாங்குக்கு 50 கிராம் போடுங்க போதும். இது வந்து நல்லா பூ பிஞ்சு நல்லா இறங்கும், பிஞ்சும் பெருக்கும் நல்லா. மீடியா இமிடா குளோபிடு 11.8 SL ஒரு டாங்குக்கு 25 மில்லி போடுங்க போதும். அடுத்து வந்து ஸ்பிக்கு செட்டேஷம் ஒரு டாங்கு 35 ml நல்லா இருக்கும். 35 ml நல்லா பூ பிஞ்சு நல்லா இருக்கும், நல்லா செடி வளர்ச்சி கொடுக்கும். மருந்து கலந்தாச்சு. கலந்த பிறகு மருந்து நம்ம மருந்து அடிக்க வேண்டியது தான், ஸ்ப்ரே பண்ண வேண்டியது தான். நல்லா காய பாருங்கள், நல்லா சைனிங்காக இருக்குது காயெல்லாம். மருந்து நட்டு பேசர், மீடியா, பிக்கு செட்டேஷம். பிக்கு செட்டேஷம் வந்து ஒரு டேங்கு 35 ml போடுங்க. மீடியா ஒரு டேங்கு 20 மில்லி. பேசர் வந்து ஒரு டேங்கு 12 கிராமு. ஆன்லைனில் வந்து 19 19 ஆன்லைன் ஒரு டேங்கு 50 கிராம். அது மூணையும் கலந்து கலந்து நல்லா பிடிங்க. நல்லா நீட்டாக காய் பெருக்கும், பிஞ்சு பிஞ்சு நல்லா பூ பூக்கும், பிஞ்சு இறங்கும், நல்லா மகசூல் ஈட்டலாம். சரிங்களா? மருந்து அடிக்கும்போது மாஸ்க் போட்டுக்கோங்க. ஏன்னாக்கா மேலே தூக்கி பிடிக்கும்போது நம்ம முகத்தில் பிடிக்கும். அதனால் மாஸ்க்கு இந்த மருந்து ஒன்று பிரச்சனை கொஞ்சம் தான், ஒன்றும் பயப்பட வேண்டாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் மாஸ்க் போட்டுக்கோங்க. பயமாக இருந்தால் மாஸ்க் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம இந்த மருந்து தெளித்து 5 நாள் ஆகட்டும். 5 நாள் 5லேருந்து 8 நாள் ஆகட்டும். உங்களுக்கு நல்லா காய் நல்லா தெரியும். நல்லா தெளிவாக எடுத்து உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஸ்ப்ரே பண்ணுறது மட்டும் ஒதுங்காமல் மட்டும் பிடிச்சிருங்க. எங்கனையும் செடி கொஞ்சம் வைரஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் கண்ணாம பிடிங்க அதில். அப்போ தான் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டாடலாம். நம்ம அதிகமாக அந்த பாச்செடி தாக்குறது வந்து வைரஸ் தான். அதை கட்டுப்படுத்தினாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக காய் நல்லா நல்லா மகசூல் வரும். இந்த மருந்து அடிக்காத பாருங்கள், அது மாதிரி மருந்து மட்டும் ஒதுங்காமல் அடிக்கணும். முகத்தில் பார்த்து காற்று வாக்கில் அடிங்க. நம்ம உரம் போடுறது மட்டும் மெயினாக ஃபைட்டம் பஸ் மட்டும் சேருங்க அதிகமாக. இனிமேலுக்கு ஃபைட்டம் இது போதும். 20 0 0 13. இந்த விதை பேர் வந்து பாலி எப்போன் ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனி. நல்லாயிருக்கும், நல்லா காய் நல்லா சைனிங்காக வரும். நல்லா நல்லா மார்க்கெட்டுக்கு நல்லா ஏந்த காய். யாருங்க இந்த east west company poly F1. அது என்னால் முடிஞ்ச உதவி விவசாயிகளுக்கு பண்ணிட்டு தான் வர்றேன். நல்லா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் சங்கர்.